வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தெரிந்து கொள்வது sky தமிழ் ட்ரெக்கிங்கிலிருந்து ஆன்மீக தகவல்களும் நம் தமிழர்களின் பொக்கிஷ படைப்புகளும். தெரியாதவற்றை தெரிந்து கொள்வோம், தெரிந்ததை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவோம். கோவிலுக்கு முன்பு பச்சை பசேலென இயற்கையின் அழகு நம் கண்களை கவர்கின்றது. இக்கோவில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்டது. இப்பொழுது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இரண்டு தூண்களை கொண்ட அழகிய மண்டபத்தில் நந்தி பெருமான் அற்புதமாக காட்சி தருகிறார். நந்தி பெருமானை வணங்கிய பின்பு அவரின் அனுமதியுடன் நம் கோவிலினுள் செல்லலாம். நந்தி மண்டபத்துக்கு பின்பு இசைப்படிக்கட்டுக்கள் உள்ளன. ஏழு படிக்கட்டுக்கள் உள்ளன. ஒவ்வொரு படிக்கட்டுக்களை தட்டும் பொழுதும் சரிகம பதனி என்ற சப்தஸ்வரங்களை எழுப்புகின்றன. கல்லாலான படிக்கட்டுக்களில் நம் தமிழர்களின் இசை நயம் அருமையாக வெளிப்படுகிறது. தற்பொழுது பாதுகாப்பு கருதி கம்பி வேலிகளால் மூடப்பட்டு உள்ளது. இப்பொழுது கோவில் நுழைவாயிலினுள் செல்லலாம். கோவிலின் கோபுரம் எண்பது அடி உயரம் உடையது. தஞ்சாவூர் பெரிய கோவில் மற்றும் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவிலைப் போன்று மிகவும் சிறப்பான கோவிலாகும். இக்கோவில் திராவிட பாணியில் கட்டப்பட்ட கோவிலாகும். கோவிலினுள் சென்றதும் கொடிமரமும் பலிபீடமும் உள்ளன. இக்கோவில் முழுவதும் அழகிய சிற்பங்கள் நம் கண்களை கவர்கின்றன. இச்சிற்பங்களில் நடன காட்சிகளும் யோகாசனம் செய்வது போன்றும் அழகிய சிற்பங்கள் உள்ளன. இங்கு இடதுபுறம் பிரம்மாவும் வலதுபுறத்தில் அகத்தியரும் காட்சி தருகின்றனர்.
இங்கு தேர் போன்ற வடிவில் அழகிய மண்டபம் உள்ளது. தேர் போன்ற அமைப்பில் இரு புறமும் சக்கரங்களும் குதிரைகள் தேரை இழுத்து செல்வது போன்றவும் அழகாக செய்துள்ளனர். மண்டபத்திற்கு ஏறி செல்லும் படிக்கட்டுகளில் யானையின் உருவம் அற்புதமாக உள்ளது. கோவிலை பார்க்கும் பொழுது உண்மையில் கோவில்தானா, இல்லை தேவலோக ரதம் இறங்கி நிற்கிறதா என்று ஒரு நிமிடம் நம்மை சிந்திக்க வைப்பது போல் உள்ளது. மண்டபத்தின் படிக்கட்டுகளில் கூட நம் சிற்பியின் கைவண்ணம் தெரிகிறது. இங்கு யாழி தூண்கள் உள்ளன. யானை முகத்தை கொண்டதால் இவைகள் கெஜ யாழிகள் ஆகும். இங்குள்ள நான்கு தூண்களும் குமார சம்பவ கதைகளை சொல்லும். முருகப்பெருமான் பிறந்தது, வளர்ந்து வந்து அசுரர்களை சூர சம்ஹாரம் செய்வதும் தெய்வானியை திருமணம் செய்வதும் போன்ற முருகப்பெருமானின் கதைகளை சொல்கிறது. இங்குள்ள ஒவ்வொரு தூண்களும் ஒவ்வொரு கதையை சொல்கின்றன. இம்மண்டபம் நூத்தி எட்டு தூண்களை உடையது. இம்மண்டபத்திற்கு ராஜ கம்பீரன் திருமண மண்டபம் என்றும் பெயர். இங்குள்ள ஒவ்வொரு சிலைகளும் நம் வாழ்க்கையின் தத்துவங்களை நடனமாகவும் வீர தீர செயல்களாகவும் அற்புதமாக சிலையாக வடித்துள்ளனர். நம் தமிழர்களின் கலை சிற்பங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இக்கோவில் விளங்குகிறது. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன குமார சம்பவ தூண்கள். இவை திருமண காட்சி. இதுதான் முருகப்பெருமானின் சூர சம்ஹார நிகழ்வு. நம் சிற்பிகளின் கனவு இக்கோவில் என்று கூறுகின்றனர். கோவிலின் மேல் தளத்திலும் நம் சிற்பியின் கலை திறமை தாண்டவம் ஆடுகிறது. எவ்வளவு அழகா சூப்பரா டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கு ஒவ்வொரு தூண்களும் ஒவ்வொரு புராண கதைகளை சொல்கின்றன. நூத்தி எட்டு நடன முத்திரைகளும் அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. இங்கு அம்மன் அற்புதமாக காட்சி தருகிறார். அம்மனை தரிசனம் செய்வோம். இங்குள்ள தூண்களில் குத்து சண்டை வீரர்களின் சண்டை காட்சியும், இரண்டு செம்மறி ஆடுகள் தலையால் முட்டிக்கொள்வது போன்ற சிற்ப காட்சிகளும், யோகாசனம் செய்வது போன்ற தோற்றமும் உள்ளன. இங்கு அழகிய சிற்பம் உள்ளது. இக்கோவிலின் மூலவரான ஐராவதேஸ்வரர் அற்புதமாக காட்சி தருகிறார்.
இப்போ இக்கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். இந்திரனின் வாகனமான ஐராவதம் என்கின்ற யானை துர்வாச முனிவரின் சாபத்தால் அதன் வெள்ளை உருவம் மாறி கருமை நிறம் அடைந்தது. தன் நிறம் மாறியதால் வருத்தமுற்ற ஐராவதம் இத்தலத்திற்கு வந்து இங்கு எழுந்தருளிய சிவபெருமானை வணங்கி சாபத்திலிருந்து விடுதலை பெற்றதாகவும் அதனால்தான் இங்குள்ள இறைவனின் பெயர் ஐராவதேஸ்வரர் என்றும் வழங்கலாயிற்று என்று கூறுகின்றனர். இங்குள்ள சிற்பங்களின் வடிவங்களையும் சிற்பியின் பெருமைகளையும் பார்ப்பதற்கு இரு கண்கள் போதாது. குதிரைகள், யானைகள் பூட்டப்பட்ட ரதத்தின் அமைப்பில் இருக்கும் இம்மண்டபம் பல சிற்பங்களுடன் அழகாக உள்ளது. நாட்டியத்தின் முத்திரைகளை காட்டும் பெண்களின் சிற்பங்களும் வாத்தியக்காரர்களின் குழுக்களும் புராண கதைகளும் சில சென்டிமீட்டர் அளவில், அதாவது விரல் நுனி மற்றும் உள்ளங்கை அளவில் கூட சிற்பங்கள் அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. என்னை பொறுத்தவரை இக்கோவிலில் ஆன்மீகத்தையும் தாண்டி நம் தமிழர்களின் அறிவியலும் கலை திறமைகளும் தான் என் கண்களுக்கு புலப்படுகின்றன. இங்கு படிக்கட்டுகளை ஏறி சென்றதும் சரபேஸ்வரின் அவதாரத்தை காணலாம். அதாவது நரசிம்மரை வதம் செய்த சரபேஸ்வர் சிங்க முகமும் எட்டு கால்களையும் கொண்டு இரண்டு ரெக்கைகளுடன் சரபக்ஷியாக மாறி வந்து நரசிம்மரை வதம் செய்கின்ற காட்சி அற்புதமாக உள்ளது. கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த இரண்டாம் ராஜராஜன் அங்கிருந்து தனது தலைநகரை தாராசுரத்திற்கு மாற்றி அங்கு கட்டிய கோவிலே ஐராவதேஸ்வரர் கோவிலாகும். முதலில் இக்கோவிலின் இறைவனுக்கு ராஜராஜேஸ்வரமுடையார் என்ற பெயர் வழங்கப்பட்டது. பின்பு ஐராவதேஸ்வரர் என பெயர் உண்டாயிற்று. இத்தலம் முழுவதும் மிகவும் நுணுக்கமான சிறிய மற்றும் பெரிய சிற்பங்களால் நிறைந்துள்ளது.
இக்கோவில் கருவறையின் விமானம் ஐந்து நிலை மாடங்களுடன் எண்பது அடி உயரம் உடையது ஆகும். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களமாக இக்கோவில் உள்ளது. அழியாத சோழர் பெருங்கோவில்களில் மிக முக்கிய கோவிலாக இக்கோவில் உள்ளது. கோவிலின் கீழ்ப்பகுதியில் தரையில் வட்ட வட்டமாக உள்ளன. அவற்றில் நீர் நிரப்பி நடுவில் நெய்களை ஊற்றி விளக்கேற்றினால் இந்த வட்டங்கள் தான். இவற்றில் தீபம் ஏற்றினால் தீபத்தின் ஒளி தண்ணியில் பட்டு பிரதிபலிக்குமாம். இங்கு அழகிய பெண் ஓவியம் உள்ளது. இங்கு தட்சிணாமூர்த்தியின் சிற்பங்களும் உள்ளன. தட்சிணாமூர்த்தி மரத்திற்கு கீழே அமர்ந்து போதனைகள் செய்வது போன்ற காட்சி. சின் முத்திரைகளின் மூலமாக தனது கருத்துக்களை தியானத்திலேயே வெளிப்படுத்துகிறார். இங்குள்ள சிற்பங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிகழ்வுகளை குறிக்கின்றது. உண்மையை சொல்லணும்னா நம் தமிழர்களின் விலை மதிப்பில்லா பொக்கிஷம்தான் இக்கோவில். இங்கு கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இங்குள்ள சிலைகளை சேதப்படுத்துகின்றனர். நம்ம கலையையும் நம்ம வரலாறையும் நம்ம தமிழர்களின் அற்புத சிற்பங்களையும் நம்ம பாதுகாக்க வேண்டும். நம் எதிர்கால சந்ததியினர்களுக்கு இவற்றை கொண்டு சேர்க்க வேண்டும். இங்குள்ள சிற்பங்களை எல்லாம் நம்ம பாராட்டலைனாலும் பரவாயில்ல, சேதப்படுத்தாம இருந்தா அதுவே பெரிய விஷயம். இத்திருக்கோவில் எங்க இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து நகர பேருந்து மற்றும் ஆட்டோ வசதிகளும் உண்டு. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம் தமிழர்களின் பொக்கிஷங்களை பாருங்க. இங்கு பதினோரு லிங்கங்கள் உள்ளன. இவற்றிற்கு சூரிய லிங்கங்கள் என்றும் பெயர். அபூர்வமான விலை மதிக்க முடியாத சாலிகிராம லிங்கங்கள் இப்பிரகாரத்தில் காணப்படுகின்றன.
இங்குள்ள லிங்கத்தின் ஆவுடை வட்ட வடிவில் இருக்கின்றது. வட்ட வடிவில் இருந்தால் சோழர்களின் கட்டிடக்கலையாகும். இதுவே லிங்கத்தின் பீடம், அதாவது ஆவுடை சதுர வடிவில் இருந்தால் பாண்டியர்களின் கட்டிடக்கலையாகும். இவை அனைத்தும் சோழர்களின் கலை என்பது தெரிய வருகிறது. இங்கு சென்று பார்த்தோம் என்றால் அழகிய சாளரங்கள் உள்ளன. சாளரங்கள் என்றால் ஜன்னல்கள். சதுர, செவ்வக, நீள் சதுர வடிவில் உள்ளன. இங்கு சிறிய இரண்டு லிங்கங்கள் உள்ளன. இக்கோவிலில் தீர்த்த குளமும் உள்ளது. அத்தீர்த்தத்திற்கு யமதீர்த்தம் எனவும் பெயருண்டு. யமதர்மன் சாபம் பெற்றதால் தன் உடல் எரிச்சல் தீர இங்குள்ள குளத்தில் நீராடி விமோச்சனம் பெற்றதால் அக்குளத்திற்கு யமதீர்த்த குளம் எனவும் பெயருண்டு. மூலவரின் அபிஷேக தீர்த்தம் இத்தொட்டியில் விழுவது போல அழகாக கட்டியுள்ளனர். இக்கோவிலில் வலப்புறத்தில் வெளியே தெய்வநாயகி அம்மனுக்கும் தனியாக கோவில் உள்ளது. இக்கோவிலில் தான் மற்ற கோவில்களை விட பெண் தெய்வத்திற்கும் இணையான கோவில் உண்டு. இங்கு அம்மனின் சிலை அற்புதமாக உள்ளது. இக்கோவிலில் மார்த்தாண்ட பைரவரும் சுகாசன பைரவர், உபமணி பைரவர் போன்ற பல சிற்பங்கள் உள்ளன. இத்திருத்தலம் தொடர்பான மற்றொரு புராண கதையும் உண்டு. மரணமற்ற பெருவாழ்வு வாழவும் தேவர்களை வெல்லவும் தாரன் என்ற அசுரன் இத்தலத்து இறைவனை பூசித்து தவம் இருந்து தான் விரும்பிய அருளை பெற்றதால் இத்தலம் உள்ள இடம் தாராசுரம் என்று ஆனதும் என்றும் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் சிவபெருமான் ரதத்தில் வந்து தாரகாசுரனை அழிப்பது போல அமைந்துள்ளதால் இக்கோவில் காலப்போக்கில் தாராசுரம் எனவும் அழைக்கப்படுகிறது என்று கூறுகின்றனர். மற்ற கோவில்களில் சிற்பங்கள் தனியாக செய்து வைத்து வழிபட்டு வருவர். ஆனால் இக்கோவிலில் சுவற்றிலேயே சிற்பங்களை அழகாக செதுக்கி வைத்துள்ளனர். இங்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிற்பங்களும் சுவற்றிலேயே அழகாக செதுக்கப்பட்டு உள்ளது.
இங்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வரிசையாக காட்சி தருகின்றனர். நாயன்மார்களை வணங்கிய பின்பு இக்கோவிலின் முக்கிய சிற்பமான, அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச சிற்பம் என்னன்னா, ஒரு புறம் காளையும் மறுபுறம் யானையும் கொண்ட சிற்பம். அதை இப்ப பார்க்கலாம். இதுதாங்க அந்த சிற்பம். நீங்க வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட கையை வச்சு பாருங்க, ஒரு புறம் யானை முகம் தெரியும், இன்னொரு புறம் மறைச்சிட்டு பாத்தீங்கன்னா காளையின் உருவம் தெரியும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.